ஏய், வீட்டில் யாருடி இருக்கீங்க? ஏய், உங்க அம்மா எங்கடி?
அம்மா கிச்சன்ல இருக்காங்க, வாங்க உட்காருங்க தாத்தா.
ஏய், உங்க அம்மாவை இங்க வெளியே வர சொல்லுடி.
ஒரு நிமிஷம் இருங்க, கூட்டிட்டு வரேன். அம்மா!
இவளுங்க கிட்ட வாடகை வாங்க நாயா அலையணும்.
ஏதாவது வீட்டில் வச்சா வச்ச இடத்துல இருக்குதா? சீ.
மா,
உனக்கு என்னடி வேணும்?
மா, எனக்கு ஒன்றும் வேணாமா. ஹவுஸ் ஓனர் தாத்தா ஹாலில் வெயிட் பண்றாரு, உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஏண்டி, நான் வீட்ல இல்லைன்னு சொல்ல வேண்டியதாண்டி.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா, சொல்லிட்டு வரேன்.
ஏய், ஒன்றும் சொல்ல வேணாம் விடு. என்னத்தை சொல்லி சமாளிக்க போறனோ தெரியல.
தாத்தா, அம்மா வராங்க.
அடடே, வாங்க ஓனரு.
ஏமா, அதெல்லாம் இருக்கட்டும், வாடகை எங்க? அன்னைக்கு தேதி 5 ஆச்சு இல்ல?
ஏய், இன்னைக்கு சாயந்தரம் கொடுத்துட்றேங்கய்யா. இன்னைக்கு ஒரு இடத்துல காசு வர வேண்டியது இருக்குது, அதை வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்.
சரி, சாயந்தரம் வந்து கொடுத்துரு, என்ன போறேன்.
சரி வாங்கய்யா.
இவ நாளைக்கு இன்னைக்குன்னு சொல்லி சொல்லி அலைய விடுறான். நாளைக்கு இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும்.
பார்த்து பார்த்து போங்க ஐயா.
சரிம்மா, நீ அந்த வாடகை எடுத்துட்டு வாமா சாயங்காலம்.
காலையில் எல்லாரும் வேலைக்கு போவாங்களே, நேரமாக எந்திரிச்சு தண்ணி போட்டு விடுன்ற அறிவு இருக்காது. பாத்திரம் விளக்க போனால் தண்ணி வராது, துணி துவைக்கலாம்னா தண்ணி வராது. சரி கீழே போயிட்டு தண்ணி போட்டு விடுங்கன்னு கேட்டால் அதுக்குள்ளேயும் தண்ணியை தீர்த்துட்டீங்களான்னு கேட்க வேண்டியது. இப்போ எந்த மூஞ்ச வச்சுட்டு வாடகை வாங்க வராரு இந்த மனுஷன்? ஆ? எல்லாரும் வீதி வீதிக்கு இப்படி தான் இருப்பாங்க போல. இந்த வீட்டை கட்டி விட்டோன்னு தலையெடுப்பா அலையிறானுங்க. ம்.
ஆவேசமா நிக்கிற மாதிரி இருக்குது, அழுங்காம போயிருவோம்.
ஏங்க வந்துட்டீங்களா? ஹவுஸ் ஓனர் வாடகை கேட்டாரு, ஒழுங்கா எடுத்து வந்தீங்களா இல்லையா?
ஏண்டி, நாளைக்கு கொடுத்துக்கலாண்டியே.
ஏன் ஏன் இப்படி பண்ற? நீ பாட்டுக்கு வெளியில போயிடுற. அந்த ஆளு என்கிட்ட தான் வந்து கேட்குறான் வாடகை எங்கன்ட்டு. உன்னையெல்லாம் விட்டுறான். எனக்கு அசிங்கமா இருக்குது, வீட்ல இருந்து பதில் சொல்ல முடியல. இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு வாடகை தரேன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஆள் வந்து நிற்பான் பாரு. எனக்கான் தெரியாது, நீயே பதில் சொல்லிக்கோ.
ஏண்டி, வெளியில எத்தனையோ பேர்கிட்ட கடன் சொல்றோம், இந்த ஹவுஸ் ஓனர் உன்னால சொல்ல முடியலையாடியே?
2 லட்சம் 3 லட்சம் கூட வெளியில கடன் சொல்லி வாங்கிடலாம் தான். ஆனா இந்த ஹவுஸ் ஓனர்ட்ட நீ கடன் சொல்லி பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு.
ஏய், வீட்டில் யார் இருக்கிறீங்க? ஏய், 5 மணிக்கு வாடகை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மணி 6 மணி ஆகுது, இன்னும் எடுத்துட்டு வரல. ஏய், அந்த ஆள் வந்திருக்காரு, போய் நாளைக்கு வாடகை தரேன்னு சொல்லிட்டு வா, போ.
எங்க சத்தியமா என்னால் முடியாது, நான் போய் சொல்ல முடியாது. காலையில தான் அந்த ஆள்கிட்ட சொன்னேன் சாயந்தரம் தரேன்னு சொல்லிவிட்டு, சாயந்தரம் அந்த ஆள் வந்து நிற்கிறான். மறுபடியும் நானே போய் சொன்னா நம்புவார் அந்த ஆளு? சொல்லு.
ஏய், தயவு செஞ்சு போய் சொல்லுடி இந்த ஒரு தடவைடி. ஏய், நாளைக்கு எடுத்து நிஜமாலுமே கொடுத்துடலாண்டி.
யோ, சோத்துக்கு தான் வாங்கி போட முடியல, நீ என்னதான் சம்பாதிக்கிற? உன்னால் வாடகை கூட தர முடியாதா? அந்த ஆள் வந்து நிற்கிறான், எனக்கு தெரியாது, நான் போய் சமாளிக்க மாட்டேன்ப்பா, என்னால் முடியாதுப்பா.
காலையில இருந்து தாத்தா இங்கே இருக்காரா?
ஏய், காலையில ஊர் சுத்திட்டு இப்பதான் வரியா நீங்க? உங்க அம்மாவை போய் வர சொல்லு போ.
தாத்தா, நீங்களும் எங்க வீட்ல காலையில இருந்து உட்காந்துருக்கீங்களா? இருங்க, நான் அம்மாவை வர சொல்றேன்.
புள்ளைய பாரு, கெராக்கு மாதிரி பெத்து விட்டுருக்குறான்.
அம்மா, ஹவுஸ் ஓனர் தாத்தா உங்களை கூப்பிட்டாரு, வாமா.
யோ, நீ நல்ல பொண்ணை பெத்து விட்ருக்குற. இவ ஒருத்தி போதும். வீட்டில் அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லி சமாளிக்க தெரியாது. உடனே கூட்டிகிட்டு வருவா. அம்மா வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லுவா. அம்மா, தாத்தா கூப்பிட்டாங்க, வாமா. ஏய் போ, வரேன். ஐயோ, நீங்களே வந்துட்டீங்களா? நானே வரலான்னு நினச்சேன்.
இதுல என்னம்மா இருக்குது? வாடகை கொடு, கிளம்புறேன், நேரம் ஆகுது.
ஐயா, நாளைக்கு சாயங்காலம் வாடகை நேரமாக உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்ன?
ஏண்டியா, உன் புருஷனுக்கும் உனக்கும் இதே பொழப்பாடி. அது என்னடி சாயங்காலங்கிற நேரமாங்கிற? நீ வாடகை கொடுத்தாதாண்டி நான் இங்கேருந்து நகருவேன்.
ஐயா, உங்ககிட்ட சொன்னா என்னங்க தப்பு? நீங்கள் என் அப்பா மாதிரி இருக்கீங்க. எங்கள் அப்பாவுக்கு இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணி வந்து போட்டுருக்குறோம். ரொம்ப செலவாயிருச்சுங்கய்யா. எங்கள் கையில் சுத்தமாக காசு இல்லை. நாளைக்கு கொடுத்துட்றய்யா, புரிஞ்சுக்கங்கய்யா.
ஏய், வாடகை எடுத்து வைக்கிறியா இல்லையா? இந்த அழுது கதை விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். உன் புருஷனை வெளியில வர சொல்லுடி, இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுங்கடியே.
ஐயா, திடுதிப்புன்னு இப்படி வீட்டெல்லாம் காலி பண்ண சொன்னால் நாங்கள் எங்கேயா போவோம்? நாளைக்கு உடனே நாங்கள் காசை கொடுத்துட்றோம். வாடகை நெச்சமாக கொடுத்துருவோம் ஐயா. இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்ருங்களேன் ஐயா.
ஏய், நாளைக்கு மட்டும் காலையிலேயே வாடகை வரல, அப்புறம் வீட்டை விட்டு நான் வெளியில அனுப்பிச்சிருவேண்டி, துரத்தி விட்டுருவேன். இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுங்க, நல்ல முறையில் சொல்லிட்டேன். வாடகை கேட்டு நாளைன்னு மாடி உங்ககிட்ட இது என்னடி நியாயம்? ஆ? என்னடி பொழப்பு பொழைக்கிறீங்க நீங்க? வாடகை 1ஆம் தேதி ஆனால் எடுத்து வைக்க மாட்டீங்களாடி? ஏய், நாளைக்கு காலையில் 8 மணி வரைக்கும் உனக்கு டைம். என் வீட்டு வாசல்ல வந்து வாடகை கொடுக்குற, இல்லைன்னா 9 மணிக்கு நான் வந்து உன் வீட்டில் இருக்க சட்டி முட்டையெல்லாம் வெளியில கெடாசு எரிஞ்சிட வேண்டிய வீட்டை காலி பண்ணிரு, சொல்லிவிட்டேன். பாரு, உனக்கு இதுதான் வந்து கடைசியா சொல்லிட்டு போறேன்.
இங்கே பாருங்க, என்னால் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க முடியாது. வாடகை கூட தரலன்னா உனக்கு எதுக்கு பொண்டாட்டி புள்ள? அந்த ஆள் வந்து நாக்க புடுங்குற மாதிரி வாடகை கேட்டு போகிறான். ஆ, நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன் நான் எத்தனை நாள் சொல்லி சமாளிக்கிறது? நீயே இந்த வீட்டில் கடந்து சாவுன்னு நான் எங்கள் அப்பா வீட்டில் போயிட்டு ராணி மாதிரி வாழ போகிறேன்.
ஏ ராக்கம்மா, நில்லுடி.
யோ, நீ செத்தே போனால் கூட நான் இனிமேல் இந்த வீட்டு படிவாசம் மிதிக்க மாட்டேன்.